திருப்பூரில் குண்டத்து வீர பத்ரகாளியம்மன் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு வள்ளி கும்மியாட்டம். சிறுவர் சிறுமியர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு உற்சாக நடனம். திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மேட்டுப்பாளையம் ராமையா காலனி ஆறு கோம்பை வீதியில் குண்டத்து வீரபத்ரகாளியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலின் கும்பாபிஷேக விழாவானது நாளை நடைபெற உள்ளது. கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நேற்றைய தினம் ஈசன் சலங்கை குழுவில் பெருஞ்சலங்கையாட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று வேலவன் கலைக்குழுவின் வள்ளி கும்மியாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் ஒரே மாதிரியான சீருடை அணிந்து இசைக்கேற்றவாறு நடனமாடினர். தொடர்ந்து விசேஷ பூஜைகள் நடத்தப்பட்டது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்ற வள்ளி கும்மியாட்ட நிகழ்வை காண்பதற்கு திருப்பூர் மாநகரின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்திருந்தனர்.